பாருங்க, thirukovilurல இந்த சைட்ல false ceiling பண்றாங்க. 20 fanrat அடிச்சு கொடுக்க சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சவர் தாங்க இந்த வேலையை சொல்லி விட்டாரு. பாம்பே ஊக்கு அடிச்சு ஃபேன் ராட மாட்டேனா ஃபேன் ஓடக்குள்ள சேக் ஆகும்னு சொல்லிட்டு ரவுண்ட் பிளேட்ல ஃபேன் ராட வெல்டிங் வச்சாச்சு. ரவுண்ட் பிளேட்லயே 3 ஹோல்ஸ் போட்டாச்சு. அதுல ஆங்கர் போல்ட்டை வச்சு சீலிங்ல அடிக்க போறோம். ஃபேன் ராட வச்சு மார்க் பண்ணிட்டு ட்ரில்லிங் மிஷினால 3 ஹோல்ஸையும் போட்டுட்டு இங்க தாங்க நீங்க கவனிக்கணும். இந்த ஆங்கர் போல்ட்டை ஹோல்ஸ்ல அடிக்கிறதுக்கு முன்னாடியே பூஸ்டெக் ஆங்கர் கிரவுட் இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்றேன். பாக்கெட்டை பிரிச்சதும் ஒரு பவுடர் பாக்கெட்டும் இந்த ஆயில் டப்பாவும் இருக்கும். இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ஆங்கர் போல்ட் அடிக்கக்குள்ள அந்த ஹோல்ஸ்ல தடவிட்டு அடிச்சா நல்லா ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கும். இப்போ இந்த ஒரு fanrat அடிக்கிறதுக்கு தேவையான அளவு மட்டும் தான் ஆயிலையும் பவுடரையும் எடுத்து யூஸ் பண்ண போறோம். இது அதிகமா மிக்ஸ் பண்ணா வேஸ்டா தாங்க ஆகும். ஏன்னா 5 நிமிஷத்துல இது ஒட்டிக்கின்னு காஞ்சிடும். அதே மாதிரி இது கையை வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாது, குச்சை வச்சு தான் மிக்ஸ் பண்ணணும். குச்சை வச்சு தாங்க யூஸ் பண்ணணும். இது ஓவர் ஹீட்டா இருக்கிறதுனால கையை வச்சோம்னா கையில ஹோல்ஸ் போட வாய்ப்பு இருக்கு. இதை போதுமான அளவு மட்டும் எடுத்துக்கின்னு கட்டியா மிக்ஸ் பண்ற, ரொம்பவும் தண்ணியா மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ அந்த குச்சியாலேயே எடுத்து ஆங்கர் போல்ட்லயும் கொஞ்சம் தடவிக்கிட்டு அப்புறம் அந்த குச்சியாலேயே அந்த ஹோல்ஸ்லயும் நல்லா இந்த ஆயில கிடிச்சிட்டு இப்ப ஆங்கர் போல்ட் அடிச்சிட்டு நல்லா டைட் பண்ணா நல்லா ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா சொல்லுங்க. நான் thirukovilur electrician. அடுத்த வீடியோல பாருங்க.